ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தேழு இது தமிழ்நாடு ஹிஸ்டரியில் மறக்க முடியாத வருஷம். தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, மொத்த இந்தியாவே திரும்பி பார்த்த ஒரு நொடி அது. அப்போ வரைக்கும் சினிமா ஆக்டர்னா ஸ்க்ரீனில் மட்டும்தான் ஹீரோவாக இருப்பாங்க, அரசியல்னா வேற உலகம் அப்படிங்கிற நிலைமை இருந்துச்சு. ஆனால் சினிமா ஆக்டர் அரசியலில் ஜெயிக்க முடியுமான்னு எல்லாரும் நினச்சிட்டு இருந்த நேரத்தில் ஸ்க்ரீனில் ஹீரோவாக வந்தவர் செயலாக்கம்ல சிஎம்மாக நடந்து வந்தார். அவர் தான் மக்கள் திலகம் எம்ஜிஆர். அதுக்கப்புறம் தான் சினிமா வேர்ல்டுல இருந்து அரசியல் பக்கம் நிறைய நடிகர்கள் வர ஆரம்பிச்சாங்க. அந்த ஜெர்னியோட ஒரு பெரிய டர்னிங் பாயிண்ட் தான் இன்னைக்கு வெற்றிகரமாக நடந்துட்டு இருக்க தளபதி விஜயோட அரசியல் பயணம். அண்ட் எழுபத்தி ஏழில் எம்ஜிஆர் போட்ட அந்த பிள்ளையார் சுழி தான் இன்னைக்கு வரைக்கும் நடிகர்களை அரசியல் பக்கம் நம்பிக்கையோட நடக்க வச்சிருக்கு. எம்ஜிஆர் தமிழ்நாட்டோட முதலமைச்சரானது அது ஒரு சிஎம் ஆன நியூஸ் மட்டும் இல்லை, இந்தியன் அரசியல் ஹிஸ்டரியில் ரொம்ப முக்கியமான மூமெண்ட். நடிகர்னா அரசியலில் ஜெயிக்க முடியாதுன்னு இருந்த நிலைமையை எம்ஜிஆர் சிங்கிள் ஆளாக உடைச்சாரு. அண்ட் சினிமாவில் மட்டும் இல்லை, மக்கள் மனசில் ஹீரோவாக நின்று ஓட் பாக்ஸில் லீடர் அப்படின்னு யாருமே அசைக்க முடியாத அளவுக்கு மிகப்பெரிய ஆளுமையாக இருந்தார். ஒரு நடிகன் சிஎம் ஆகலான்னு முதல் வாட்டி இந்தியாவுக்கு காமிச்சவர் எம்ஜிஆர். அப்போ வரைக்கும் சினிமானா என்டர்டைன்மெண்ட், அரசியல்னா பவர் அப்படின்னு ரெண்டுமே ரெண்டு பக்கம் வேற வேற திசையில் இருந்தது. ஆனால் அந்த ரெண்டு பக்கமும் ஒன்றா சேர்ந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் தான். இன்னும் நிறைய பேர் விஜய் எம்ஜிஆர் அளவுக்கு வர வாய்ப்பு இல்லைன்னு சொல்கிறாங்க. ஆனால் ஹிஸ்ட்ரியை நம்ம திரும்பி பார்த்தா எம்ஜிஆரையும் ஆரம்பத்தில் அப்படி தான் குறைஞ்சி மதிப்பீடுட்டாங்க. பட் விஜயோட popularity, youth connect, screen presence எல்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. சினிமாவில் மட்டும் இல்லை, ஜனங்களோட எமோஷன்ஸையும் விஜய் நல்லா புரிஞ்சிருக்காரு. விஜயோட சைலன்ஸ் ஸ்ட்ராட்டஜி, அதாவது மௌன யுத்தி அண்ட் டைமிங் எல்லாம் முக்கியமாக பார்க்கப்படுது. எம்ஜிஆர் சிஎம் ஆகிறதுக்கு முன்னாடி நடிகர்கள் சிஎம் ஆக முடியுமான்னு கேட்டால் அரசியலில் இருந்தவங்க சிரிப்பாங்க, ஊடகத்தில் இருக்கவங்க கிண்டல் பண்ணுவாங்க. சினிமா ஹீரோலாம் ஓட்டு வாங்குறது ரொம்ப கஷ்டம், அரசியல் வேற நடிப்பு வேறன்னு சொல்லுவாங்க. ஆனால் எம்ஜிஆர் அவரை பற்றி நேர்மாறா பேசிட்டு இருந்தவங்க எல்லாரோட அனுமானத்தையும் சிங்கிள் ஸ்ட்ரோக்கில் உடச்சி எரிஞ்சாருன்னு தான் சொல்லணும். அண்ட் இப்போ எல்லாருக்கும் இருக்க கேள்வி என்னன்னா, எம்ஜிஆரோட இடத்த விஜய் பிடிப்பாரா அப்படிங்கிறது தான். சினிமாவில் விஜய் மாஸ் ஹீரோ, ஆனால் அரசியலில் மக்களோட ஹீரோவா எப்படி இருப்பார்னு ஒரு கேள்வி எல்லாருக்குமே இருக்குது. அண்ட் நம்ம சேனலில் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. எம்ஜிஆருக்கு அப்புறம் சினிமால இருந்து அரசியல் பக்கம் நிறைய நடிகர்கள் வந்தாங்க. சில பேர் வெற்றி அடைஞ்சாங்க, சில பேர் தோல்வியும் தழுவுனாங்க. அண்ட் சில நடிகர்கள் அரசியலில் தோல்வி அடைஞ்சதுக்கு காரணம்னு பார்த்தீங்கன்னா, அரசியலில் வர்றதுக்கு சினிமாவில் இருக்க பாப்புலாரிட்டி மட்டும் போதாது, ஜனங்க கூட கனெக்ட் ஆகணும், அரசியல் சித்தாந்தம், டிசிப்ளின் வேணும். இதுதான் எம்ஜிஆர் காட்டி கொடுத்த பாடம். அடுத்து ரெண்டாயிரத்துல இருந்து ரெண்டாயிரத்தி பத்து காலகட்டத்தில் சினிமா இண்டஸ்ட்ரி மாறுது, ஆடியன்ஸோட டேஸ்ட் மாறுது, அரசியல் கணிப்பு மாறுது. ஆனால் ஒரே ஒரு நடிகர் மட்டும் சைலண்ட்டாக ஒரு பாதையில் போகிறாரு. எந்த ஒரு அரசியல் அறிவிப்பும் இல்லை, கொடி வெளியீடு இல்லை, எந்த ஒரு கட்சி அறிவிப்பும் இல்லை. பட் அவர் சொல்லலைனாலும் ஜனங்க அப்போவே அவரை கவனிக்க ஆரம்பிச்சாங்க.
அவர் தான் இளைய தளபதி விஜய். ஜனங்களை பொறுத்தவரை விஜய்னா ஜஸ்ட் ஒரு ஆக்டர் இல்லை, ஃபேமிலி ஆடியன்ஸ்க்கு ஃபேவரட், யூத் ஐகான், நல்ல இமேஜ் உள்ள ஒரு ஸ்டார். இப்படி மக்கள் மனசில் ரொம்பவே ஸ்ட்ராங்காக இடம் பிடிச்சிருக்காரு. அண்ட் அதுக்கப்புறம் தான் அவரோட cinema choice and story selection கம்ப்ளீட்டாக மாறுது. ஸ்டோரியில் அநீதியை பற்றி பேசுகிறது, டைலாக்ல சிஸ்டமை விமர்சிக்கிறது, கேரக்டரில் சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டி இப்படின்னு அவரோட ஸ்டோரி செலெக்ஷன் எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. இது எதர்ச்சியாக செலக்ட் பண்ண ஸ்டோரிஸ்னு சொல்ல முடியாது. இது எல்லாமே ரொம்ப தெளிவாக யோசிச்சு எடுத்த முடிவுன்னே சொல்லலாம். எக்ஸாம்பிளுக்கு கத்தி படத்தில் விவசாயிங்களோட பிரச்சனையை பற்றி பேசுனது, மெர்சலில் சுகாதார ஊழல் பற்றி பேசுனது, சர்க்காரில் அரசியல் விழிப்புணர்வை பற்றி பேசுனது, பிகில்ல பெண்களோட எம்பவர்மெண்ட் அண்ட் மாஸ்டரில் சீர்திருத்தம் அண்ட் வன்முறை இப்படின்னு ஒவ்வொரு படத்துலையும் அரசியலுக்கான மெசேஜ் இருந்தது. ஆனால் விஜய் அரசியலுக்கு வரப்போறேன்னு டைரக்டாக சொல்லலைனாலும் அதுக்கான விதையை ரொம்ப ஸ்ட்ராங்காக போட்டு வந்தார். அதே மாதிரி முன்னாடியெல்லாம் அவரோட ஃபேன்ஸ் அவரோட படங்களை மட்டும் செலிப்ரேஷன் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் பிளட் டொனேஷன், எஜுகேஷன் ஹெல்ப் இப்படி நிறைய விஷயங்களை பண்ண ஆரம்பித்தாங்க. இதெல்லாம் வெறும் ஃபேன் சர்வீஸாக மட்டும் இருக்கலை, இது அவரோட ஃபேன்ஸை அரசியலுக்கு தயார்படுத்திட்டு இருந்த ட்ரைனிங்னு தான் சொல்லணும். இவரோட சைலன்ஸ் தான் அரசியலுக்கு ஒரு பெரிய சிக்னல். விஜய் ரொம்ப காலம் சைலண்டாக இருந்தார். அதே நேரத்தில் மீடியாவோட ப்ரெஷர், அரசியல் தூண்டுதல் இப்படின்னு நிறைய ஸ்ட்ரகிள் ஃபேஸ் பண்ணாருன்னே சொல்லலாம். பட் எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் ரொம்ப பொறுமையாக வெயிட் பண்ணார். ஏன்னா அரசியலில் வர்றதுனா வெறும் அறிவிப்பு மட்டும் இல்லை, அதுக்கு முத நம்மளை முழுமையாக தயார்படுத்திக்கணும். அண்ட் ஃபைனலாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தமிழக வெற்றி கழகம் ஆரம்பிக்கிறாங்க. இது பல வருஷமாக கிரவுண்ட் ஒர்க் பண்ணி ஆரம்பித்தாங்கன்னு சொன்னால் தப்பு இல்லை. அண்ட் கட்சி பேர்லேயே மெசேஜ் கிளியராக இருக்குது. தமிழ்னா ஐடென்டிட்டி, வெற்றினா விக்டரி, கழகம்னா மூமெண்ட். எம்ஜிஆரோட கட்டமைப்பில் சினிமா, தொண்டு, பவர் அண்ட் ஆர்கனைசேஷன் அப்படின்னு கட்டமைச்சிருந்தாங்க. விஜயோட கட்டமைப்பில் சினிமா, சமூக விழிப்புணர்வு, ஆர்கனைசேஷன் அண்ட் அரசியல் அப்படின்னு கட்டமைச்சிருக்காங்க. ஸோ எம்ஜிஆர் கிட்ட இருக்க கொள்கையும் டிவிகேவோட கொள்கையும் கிட்டத்தட்ட ஒரே கொள்கை தான். பட் இது மாடர்ன் ஏராங்கிறதுனால media age, social media, educated யூத்துன்னு consider ஆகும். ஆனால் ரெண்டு பேருக்கும் இருக்க ஒரு ஒத்துமைனா ஜனங்களோட நம்பிக்கை. அண்ட் இந்த இடத்துல நம்ம முக்கியமான ஒரு விஷயத்த சொல்லி ஆகணும். ரஜினி அண்ட் கமல் ரெண்டு பேருமே அரசியலுக்கு வந்தாங்க. ஆனால் அவங்க வந்த ஸ்பீட்லேயே கிளம்பிட்டாங்க. அதுக்கான காரணம்னு பார்த்தீங்கன்னா, சினிமாவை பொறுத்தவரை hero entry, background score, fans whistle அடிக்கிறது, ஸ்லோ மோஷனில் வர்றது இதெல்லாம் இருக்கும். ஆனால் அரசியல்னு வந்துட்டால் அங்கே இருக்கிறது கிரவுண்ட் ரியாலிட்டி மட்டும்தான். இங்கே தான் ரஜினி, கமல், விஜய் மூணு பேருக்குள்ள டிஃப்ரென்ஸ் ஸ்டார்ட் ஆகுது. தமிழ் சினிமா ஹிஸ்ட்ரியில் ரஜினி ஒரு தனித்துவமான நடிகர். Style, mass and all over the world மிகப்பெரிய ஃபேன் பேஸ் வச்சிருக்கிறவர். ஆனால் அரசியல்னு வந்தால் ரஜினி எப்போவுமே ஒரு ஆன்மீக மூடில் தான் இருந்தார். சிஸ்டம் சரியில்லை, எல்லாமே கடவுள் பார்த்துப்பாரு, சரியான நேரம் வரும்னு சொல்லிகிட்டே இருந்தார். அதனாலேயே ஜனங்களுக்கு இவரோட பேச்சில் ஒரு கிளாரிட்டி இருக்கலை. அரசியலை பொறுத்தவரை மக்கள் எதிர்பார்க்கறது ஹீரோ ஸ்டைல் ஆர் டைலாக் இல்லை, தெளிவான நிலைப்பாடு. அண்ட் ரஜினி ரொம்ப லேட்டாக டிசிஷன் எடுத்தார். அப்புறம் சடனாக அரசியலை விட்டு விலகிட்டார். அவர்கிட்ட கடைசி வர ஒரு தெளிவு இல்லாததுனால தான் அவரால் அரசியலில் நிலைக்க முடியலை.
அப்புறம் கமல் பார்த்தீங்கன்னா இந்தியன் சினிமாவில் ஒரு மிகப்பெரிய நடிகர். அவர் எப்போவுமே எல்லாத்துலேயும் அட்வான்ஸாக இருப்பார். அண்ட் அரசியலில் மக்கள் பற்றின பிரச்சனை, சிஸ்டம் சரியில்லாதது அண்ட் ஊழல் பற்றியும் பேசினார். மக்களும் அதை மதிக்கவும் செஞ்சாங்க. பட் பிரச்சனை என்னன்னு பார்த்தீங்கன்னா அவர் அரசியலை ரொம்ப சிக்கலாக பேசினார். கிராமங்களில் இருக்க மக்களுக்கு புரியணும்னா அவங்களுக்கு புரிகிற மாதிரி எடுத்து சொன்னால் மட்டும்தான் போய் சேரும். கமல் பேசுறது யூனிவர்சிட்டி லெக்சரர் மாதிரி இருந்துச்சு. ப்ளஸ் கட்சி அமைப்பு ஸ்ட்ராங்காக இருக்கலை. அரசியல் ஐடியாலஜி மட்டும் பத்தாது, சரியான அமைப்பு வேணும். அது சரியாக இல்லாததுனால தான் கமல்னாலையும் ரொம்ப நாள் நிலைக்க முடியலை. அண்ட் விஜயோட முக்கியமான பாயிண்ட்ஸ்னு பார்த்தா ரொம்ப சிம்பிளாக சாமானிய மக்களுக்கு புரிகிற மாதிரி பேசினார். யூத்ஸுக்கு நல்லாவே கனெக்ட் ஆச்சு, பேரண்ட்ஸுக்கும் சேஃப்டி ஃபீல் கொடுத்துச்சு. அவர் ஓவராக ஃபிலாசபி பேசலை, நான் வரேன்னு சொன்னார், அதே மாதிரி ஃபுல் கமிட்மெண்ட்டாக இறங்கினார். அண்ட் ரஜினி, கமல், விஜய் மூணு பேர் விஷயத்துலையும் கம்பேர் பண்ணி பார்த்தா ரஜினி எமோஷ்னலாக இருந்தார், கமல் கிளாரிட்டி இல்லாமல் இருந்தார், அண்ட் விஜய் தெளிவாக இருக்கார். தென் மக்களோட பல்ஸை கரெக்டாக புரிஞ்சு வச்சிருக்காரு. அரசியலில் சக்ஸஸ் ஃபார்முலா ரொம்ப simple: timing, clarity, consistency and ground work. ரஜினிக்கு டைமிங் ஸ்லிப் ஆச்சு, கமலுக்கு கிரவுண்ட் கனெக்ட் மிஸ் ஆச்சு, விஜய்க்கு இப்போ வரைக்கும் இந்த மூணுமே பேலன்ஸ்டாக இருக்குது. சினிமாவில் மூணு பேருமே பெரிய லெஜெண்ட்ஸ் தான். ஆனால் அரசியலில் விஜய் மட்டும்தான் ஸ்லோ மோஷனில் நடந்து வர்ற ஹீரோ. அண்ட் டிவிகேவோட ஐடியாலஜி சாமானிய மக்களுக்கும் நல்லாவே கனெக்ட் ஆச்சு. டிவிகேவோட பேச்சில் தேவையில்லாத வெறுப்பு பேச்சு இல்லை, பொது இடங்களில் எல்லாரையும் மதித்து பேசுறது இப்படின்னு கட்டமைப்பை ஒவ்வொரு நாளும் ஸ்ட்ராங் ஆக்கிட்டே இருக்காங்க. அவங்களோட ஃபோக்கஸ் எல்லாம் மெயினாக யூத்ஸோட பல்ஸை குறையாமல் பார்த்துக்கிறது. இது கம்ப்ளீட்டாக எம்ஜிஆர் பண்ண ஸ்ட்ராட்டஜினே சொல்லலாம். எம்ஜிஆர் பார்த்தீங்கன்னா சினிமா ஹீரோ ப்ளஸ் ஜனங்களோட ஹீரோ, பொதுநல அரசியல் அண்ட் எமோஷ்னல் கனெக்ட் அப்படின்னு கடைசி வரை ஸ்ட்ராங்காக இருந்தார். அப்படியே இன்னொரு பக்கம் விஜயை பார்த்தா cinema hero plus youth leader, சரியான கட்டமைப்பு, பொதுநல அரசியல், இப்படி எம்ஜிஆர் அண்ட் விஜயோட ஐடியாலஜி கிட்டத்தட்ட ஒரே மாதிரியே இருக்குன்னு சொல்லலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தேழில் எம்ஜிஆர் ஒரு பிள்ளையார் சுழி போட்டார். அந்த சுழி இன்னைக்கு வரைக்கும் சினிமால இருந்து அரசியல் பக்கம் நடக்க ஒரு வழிகாட்டியாக இருக்குது. அந்த வழியில் இன்னைக்கு விஜய் நடக்கிறாரு. ஸ்க்ரீனில் ஹீரோவாக வந்தவரை மக்கள் தலைவராக ஏற்றுப்பாங்களான்னு பார்க்கலாம். இப்போ உங்கள் எல்லாருக்கிட்டையும் ஒரு கேள்வி. எழுபத்தி ஏழில் நடிகர்லாம் சிஎம் ஆக முடியுமான்னு எம்ஜிஆரை பார்த்து கேட்டாங்க. அண்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் விஜய் அடுத்த எம்ஜிஆர் ஆக முடியுமா அண்ட் ஹிஸ்ட்ரி ரிப்பீட் ஆகுமான்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.